இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பெயரில் நின்ற வரலாறாய் வண்ணம் பாடியொரு வளர்ந்திருந்தல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகன்ற காவிரியாய் பின் தமிழ் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெரியவது தம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனிக்கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும் பிள்ளையனாலும் பேச வந்த பெண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் வாழ்வு முன்னேற.
இந்த உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
கூடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மனது முகம் காணும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
ஆசையாலே வந்த சுயநலத்தின் பிள்ளை
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழை மக்கள் வாழ்வு முன்னேறு.
நதியைப் போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
வாழும் போன பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும்.
விலகிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாலே. சந்தன பொதிகையில் பெண்கள் என்னும் பெண்ணாள் வந்து வந்து மயக்கி சிந்தைகள் செய்கிறார். சந்தன பொதிகையில்
சந்தன பொதிகை பெண்கள்
வந்து வந்து மயக்கி சிந்தைகள் செய்கிறாள். சந்தன பொதிகையில் பெண்கள் எனும் பெண்ணா. காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னம்மா.
காவியமா ஓவியமா அருள் ஜீவியமா தெய்வீக காதல் பெண்ணமா காவியமா.
வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். தன்னசைவில் கோடி கோடி கற்பனைகள் கண்டார். தன்னசைவில் கோடி கோடி கற்பனைகள் கண்டாள். அந்த தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். சொந்தமுடனே என்னை தொட்டு தொட்டு பேசுறாள்.
சொந்தமுடனே என்னை தொட்டு தொட்டு பேசுறார்.
தூய மனம் சுமந்து தொடர்ச்சியாக வீசுறாள். தமிழ் தூய மனம் சுமந்து தொடர்ச்சியாக வீசுறாள்.
சந்தன பொதிகையே பெண்களின் பெண்ணா
அள்ளி கொடியாளுடன் அழகு நடமாடுறாள். அள்ளி கொடியாளுடன் அழகு நடமாடுறாள். அருவி அலும்புடனே ஆலோலம் பாடுறாள்.
அருவி அலங்குடனே ஆடோள பாடுறா.
அருவி அலும்புடனே ஆலோல பண்பாடுறாள். முல்லை கொடியாள் முகத்தை முத்தமிட்டு ஓடுறாள்.
கொடியால் முகத்தை முத்தமிட்டு ஓடுறா.
மூவேந்தர் செல்வி என்ற முறையை கொண்டு நாடுறாள். சேர சோழ பாண்டியரா மூவேந்தர் செல்வி என்ற முறையை கொண்டு நாடுறாள்.
சந்தன பொதிகையே
பெண்களில் பெண்ணா. வரியா வனத்துடைய காவலர் மான்குட்டியை தேடி வந்த குட்டி உள்ளே நுழைந்து விட்டது என்கிற வழக்கு உணர்த்தி
யாரும் இல்லாத இடத்துல தம்பி.
அங்கே இருக்கனே ஆளு எங்கடா வந்துட்டு போறீங்க?
சரி சரி தம்பி, இந்த இந்த பக்கமா போனே
ஏன் வேட்டி கவுத்துட்டு வரீங்களா? என்ன என்ன பண்றீங்க?
இப்படி இல்லை, நிக்க மாட்டேங்குது. இப்படி இல்லை.
வெளியே போறீங்களா?
ஆ இப்போ போயிட்டு வரேன்.
இல்லை அதான் ஈ வைக்குது.
ஒரே ஈ மூச்சு பார்த்தீங்களா
ஆமா, இல்லை வேட்டி கூட கட்டாம பண்ணிட்டீங்களே.
தம்பி? என்ன தம்பி? யாரு?
ஒரு நல்ல விஷயமா வந்திருக்கேன், நல்ல காரியம்.
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கட்டும்.
நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமான காரியம் இல்லை.
ஆ கல்யாணம் யாருக்கு?
வந்திருக்கேன், ஒரு கல்யாண விஷயமா வந்திருக்கேன். கல்யாண விஷயமா வந்திருக்கேன். ரொம்ப உங்க முகத்தை தான் முழிச்சிருக்கேன்.
என் முகத்துல முழிச்சிட்டு இல்லை, இனிமேல் உங்க கல்யாணம் சிறப்பாக நடக்கும்.
அதுதான் சொன்னாப்புல கலைக்கடை கூட எந்திரிச்சுன்னா குட்டிதான் முழிக்கிற மாதிரி இருக்கு திறந்து வரும் அப்படின்னு
ஆ ஆ காய்ச்சல் நிக்கலையே, எப்படி நிக்க?
நிக்காது. போய் அட்டேன்னு சொல்லுங்க, எந்திரிக்க போது ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க.
ஆ அதோட முடிஞ்சுச்சு. ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை.
ரொம்ப பேர் இதை வந்து உங்களை வாழ்த்துவாங்க, இந்த வட்டி தொல்லை இனிமேல் இருக்காது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த வள்ளிய அவங்க அண்ணன், அவங்க பையன் இருக்காங்க, வள்ளி அவங்க அண்ணன், அண்ணனா தம்பியா தெரியல, அண்ணன் நினைக்கிறேன்.
ஆ அண்ணா அண்ணா அண்ணன் தெரியும்.
அவரை பேசி இந்த கல்யாண விஷயமா பேசலாம்னு இருக்கேன். அவர் கொஞ்சம் வில்லங்கமான ஆளு. எப்படின்னா அவங்க அண்ணன்
யார் சொன்னது? ரொம்ப தங்கமான டைப்புங்க.
ரோசக்காரங்க. நான் போய் இந்த மாதிரி ஒரு தங்கச்சி வள்ளியை தான் கல்யாணம் வந்திருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுங்க, மருந்தை கொடுத்தா கொடுத்துருவேன்.
ஆ
அவ்வளோ ஒரு ரோசமான ஆள்.
அந்த அளவுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி ரோசமானவே இல்லை.
அப்படி சப்போ ஒருவேளை மருந்து கிடைக்கலன்னு வச்சுங்க, ஏதாவது.
தூக்குல தொங்கிடுவாங்கிறீங்களா? அந்த மாதிரி ஆள் கிடையாதுங்க.
அதனால இப்ப எனக்கு அவர்கிட்ட சொல்ல சங்கடமா இருக்கு.
ஆ
நீங்க நீங்க இங்க என்ன பண்றீங்க?
நான் தான் நீங்க சொன்னது தூக்குல தொங்குற ஆளு, சர்பத்தை குடிக்கிற ஆளு, எல்லாம் நான் தான் வீரன்.
வீரன்.
இருக்கா இல்லையா?
வீரன் வீரன் தான் பாதி, நான் பாதி அவர்.
குதிரை வீரன்,
மதுரை வீரன் இருக்காரு, பருத்தி வீரன்,
பருத்தி வீரன், அடுத்து வந்து ஆமா இருக்கா வீரன்.
துருத்தி வீரன் இருக்கு.
மச்சான் இதான் மச்சான் எனக்கு நெஞ்சில பாலா.
மச்சான் உங்களை விட்டு நான் எப்படி மச்சான் நான் இப்போ?
நீங்களே ஒரு வீரன், உங்களுக்கு ஒரு வீரன், ஒரு வீரனுக்குள்ள ஒரு வீரன்.
வீரன் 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 நம்மளை சாக்கி தெரிஞ்சாரு.
ஐயய்ய, இப்ப இந்த வள்ளியை எப்படியாவது கோளார கூட்டி வரலாம்.
ஆமா, கோளாறு இல்லை, நீங்க போது போதும் போ.
ஏன்னு கேளுங்க. இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் தெளிவான ஆள்.
நான் இப்போ பொண்ணு குட்டி வர்றது இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது கொஞ்சம் பக்குவமா பேசுவீங்க.
ஆ பொம்பளை பொம்பளை லேடிஸ்
பேச்சாற்றல் உங்கள்கிட்ட இருக்கு. பேச்சாற்றல் உச்சரிப்பாற்றல் என்ன என்ன வாய் திறக்குது,
ஆ இல்லை சரி சொல்லுங்க.
சிந்திக்க வேண்டியதா இருக்கா?
சிந்திப்பீர் செயல்படுப்பீர்.
வெள்ளிமலையிலிருந்து வர பேர் கந்தகாட்டு தெரியல மச்சான்.
மச்சான் எனக்கு தெரியுது மச்சான், பொம்பளை குட்டி வரும்போது கரெக்டாக குட்டி வருவேன்னு சொல்லும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னையாக நடிப்பு வெள்ளிமலைக்காரனா தான் இருக்கும் நானு.
ஆ
நான் நீங்க கொல்லிமலைன்னு நினைச்சிட்டீங்களான்னு நினைச்சேன்.
அது இது சாமான் சட்டு வாங்குறேன், சீரக சோம்பு.
ஆமா, அது கரெக்டா போறப்ப வந்துட்டு இருந்துச்சு. இப்ப அது இல்லை.
இல்லை நான் தான் போறேன் சீரக சோம்பு வாங்க.
இப்ப அந்த வள்ளியை பார்க்கணுங்க.
சரி மச்சான், அது வேண்டுதல் வச்சிருக்காங்க ஐயனார் கோயிலுக்கு வேண்டுதல்.
எல்லாம் பூரா சகப்பு சட்டையா போட்டு உட்காந்துருக்கல. கோச்சுக்கு போயிட்டு
சிவப்பு சட்டையை போட்டு இத்தனை நேரம் உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஓ
மழை மழை வந்து யாரும் ஒரு ஆள் எழுந்திருக்கல, எங்கேயா இருந்தாங்க. ஆமா
எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் சேர யாரை பார்த்துக்கிறது?
ஆமா ஆமா.
ஓ வா. அப்படியே முத முத விளையாட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி பிடிப்பாப்புல. ஆரம்பப்பா, அது எனக்கு தெரியும் அவரை பத்தி. ஏன்னா சின்ன குழந்தையில இருந்து நான் பழக்கம். அப்புறம் அந்த விளையாட்டு கண்டுபிடிக்கும் போது அந்த பிள்ளை முண்டா மறிச்சு இருந்த பிள்ளை இருக்கும். முண்டா மறிக்கலாம். அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் நெருக்கத்தை இருக்கத்தை அதிகப்படுத்துவாப்புல.
மணிச்சிவாயே அஞ்சு
மானை பார்த்தேன்,
மாணிங்க வல்லு
மான்குட்டியை பிடிக்கலாம் என்று வந்தேன்.
பிடிக்க பிடிக்க முடியாது.
தரித்திரம் பிடிச்ச மாதிரி பேசாதே.
சொல்ற கேளுங்க, மாடு வரல. ஆமா.
அளவுக்கு மான்களோடு மலர்கிறது நீங்களே.
யார் வேணா சில வேடரே, யார் கொடுத்து வந்து தேடுறீர்? யார் வேணா குல வேடரே, யார் கொடுத்து வந்து தேடுறீர்? இவண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா, இவண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா?
எங்க காட்டுறா?
யார் வேணா குல வேடரே, யார் கொடுத்து வந்து தேடுறீர்? வாங்க மச்சான் வாங்க, இந்த வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, இந்த வழியை பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க, ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான்.
இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது எனக்கு வர்ணிக்க தோன்றுகிறது. பெண்பாவாய் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
எவரா அப்புறம் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காணகள் ஆகிற வேண்டாமோ.
ஆடிக்கொண்டார் நடனமாடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துடிப்பவர்
நாடி துதிப்பவர் பங்கு உரைப்பவர்.
தாண்டி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஆடும் பொழுது எனக்கு இந்த பாட்டு ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காணக்கன்னு ஆயிரம் வேண்டாமோ அப்படிங்கிற மாதிரி இந்த உங்க ரெண்டு பேரும் ஆட்டத்தை பார்க்கும் பொழுது இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை நான் என் வாழ்நாளில் பார்த்தது. ஏய், அப்படி அர்த்தமா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நான் பார்த்தது என்ன இவ்வளவு ஆர்வமா இந்த நேரத்துல வேற வேற இருந்தா என்ன அது தண்ணி ஊத்துறாங்க. இந்த அளவுக்கு ஊத்துனா என்ன ஆகும்? பக்கத்துல இருந்தா நிலைமை.
சாரி,
இருக்கட்டும், மகிழ்ச்சி. உங்கள் இருவரையும் பார்த்து எனக்கு அளவு மகிழ்ச்சி. அதை பற்றி இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது இல்லை நடிப்பு
நான் நடிச்சுக்கிறேன்.
கமலஹாசன் பிடிச்சவங்க அவங்க அண்ணன் உள்ள மத்தவத்தை ஆரம்பிச்சியா மறுபடியும் அண்ணன் மா மாட்டு பிடிக்க வந்திருக்கேன்.
கீழே தம்பி
அத
தங்கச்சி அவங்க
இந்த இந்த வேலை தான், இந்த தடவுற வேலை தான் பண்ணாங்க.
இல்லடா
மைய தடவை விட்டுருவாப்லமோ,
மண்டையில அம்புடு தூசி
ரசிய மையம் வச்சிருப்பாப்ல டப்பாவில பிள்ளைகளை தடவுற மாதிரி தலையில தடவினா அதுக்கப்புறம் பின்னாடியே எனக்கு இனிமேல் எனக்கு குடும்பமே வேண்டாம் அந்த விளையாட்டு வந்துருவீங்க.
அப்படியா? மச்சான் அப்படியா?
அம்மா
மச்சான் அப்படி இல்ல, அந்த பைப்பை பாரு.
கையை பார்த்துக்க எப்பவுமே இந்த வேலை தான் பாருங்க. அழைத்தார்கள் வள்ளி நாயகி செஞ்சு
பொன்னிறவேலை
தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் நாள் ஆனந்தம் புத்தம்புது காலை உன்னிடலே பூவில் தோன்றும் வாசம் அதுதான் ராகமோ, பூவை எங்கே தோன்றும் அதுதான் தானமோ. மலரின் ஓசைகள் மலரின் ஆசைகள் உயிரோசை பரிவாசைகள் மனோசை மலர்மீதுகள்
தம்பூரி காலை
உன்னிடல் வேளை என் வாழ்விலே தினந்தோறும் சுகராகம் கேட்கும்
லலலலலல,
நான் என்ன ஒரு மாதிரி வாட்டத்தோட
பெட்டிக்காரன் என் மேல அவ்வளவு பாசமா இருக்காரு.
ஏய்
போட்டா
அவர் முகம் வாட்டமா இருக்கிறதுக்கு காரணத்தை நான் சொல்றேம்மா. பெட்டிக்கார விருந்த வாழைப்பழத்தை தின்னுட்டு வந்துட்டாரு. தின்னுட்டு வந்தாரு. முன்னாடி சொன்னியா அந்த பாட்டு பாடினா இருமல் வருது பேசியாச்சா?
ஆ சொல்லிட்டேன். இனிமேல் அந்த பாட்டை நான் வர்றப்ப பாடு. அந்த பாட்டு பாடினா உனக்கு இருமல் வருது இல்ல, பாடாத.
இருமல் வந்து மணியோசை கேட்டேன்.
ஐயோ இருக்க மாட்டேன் நான் இல்லாம போய் நான் வச்சுக்கிறேன். சாமியை கும்பிடுறா, உனக்கு கஷ்டம் வர்றப்ப பாரு. இதை விட பெரிய கஷ்டம் நம்மளுக்கு வருமாடா?
அண்ணா என்ன விளையாட்டுத்தனம் இது? நம்ம இடத்துக்கு யாரோ வந்தது போல தெரிகிறது.
நம்மள பெரிய கஷ்டம்.
பெரிய கஷ்டம் தான். சரி, கஷ்டம் நீக்கிடுச்சா இல்லையா?
வேடுவர் வேடுவரே
செத்தாலும் நீங்கால் போல இருக்கு. வணக்கத்துக்குரிய வனவிடுவரை வருக. தாங்கள் வந்து விபத்து என் அண்ணன் மூலமும் என் தோழி மூலமும் அறிந்திருந்தார்.
ஐயா, அண்ணனுக்கு மூலங்கிறத வெளிப்படையா சொல்லு.
என் அண்ணன் தோழி இருக்கிறது மூலம் அறிந்திருந்தார். கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். தாங்களுக்கு என்னால் ஏதேனும் உதவி செய்ய இயலுமா என்று முயற்சி செய்து பார்க்கிறேன். வாருங்கள், விவரத்தை கூறுங்கள்.
ஏரியாக்குள்ள வா.
வள்ளி மாலை வழியாகவே ஒரு புள்ளி மான் வர கண்டதுண்டோ? வள்ளி மாலே வள்ளி மானே வழியாகவே ஒரு புள்ளி மான் வர கண்டதுண்டோ? அதுக்கு என்ன தெரியுமா உன் படத்தை வச்சிருக்காப்ல. என்னைக்காவது வாழ்க்கையில ஒரு விரக்தி வந்துச்சுன்னு வச்சுக்க அப்புறம் முடியும். அப்போ உன் இடத்த எடுத்து பார்த்துக்காப்ல. இவெல்லாம் நடமாடும் பொழுது நம்ம அதுக்காக அந்த படத்தை முன்னாடி வச்சிருக்காப்ல.
ஏய் நன்னாரி, ஏய் நன்னாரி சர்பத்.
உள்ளபடி எங்கள் உள்ளம் கவர்ந்ததால்,
உள்ளபடி என்
உள்ளம் கவர்ந்ததால், உள்ளபடி எங்கள் உள்ளம் கவர்ந்ததால் மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன் வள்ளிமானே. வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ.
அத்தை மகன் போல பேசுகிறீர், ஆளோட்டம் பாராமல் இருக்கிறேன். அத்தை மகன் போல பேசுகிறீர், ஆளோட்டம் பாராமல் இருக்கிறேன். தித்திக்கையா காம தித்திக்கையா தித்திக்கையா காம தித்திக்கையா நேரே நேராக நின்று பேசுகிறேன். அத்தை மகன் போல பேசுகிறீர், ஆளோட்டம் பாராமல் இருக்கிறேன்.
ஆமாம், காவியம் கொண்ட கழுகுமாமலை சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்த விடம், தாயின் பேர் எதுக்கு சிரிக்கிறீங்க? எரிச்சலா இருக்கு.
உங்களை பார்த்து நான் சிரிக்கிறேன், உங்களை பார்த்து சிரிச்சேன், உங்களை பார்த்து நான் சிரிக்க போறேன்.
என்ன நக்கல்
இங்க இந்த தம்பி என்ன நல்லா என்ன என்ன உங்களை நான் சொல்லல, நான் இதுக்கே சிரிக்கலையே, நீங்க இழுத்தீங்க பாருங்க ஒரு ராகம், அதுக்கு தான் சிரிச்சேன்.
நம்ம ஏளனமா சிரிக்கல. என்ன நான் என்னன்னு சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி ஏளனமா ரொம்ப இலக்காரமா.
சரி சரி, இதை பாத்துக்கங்க.
ஆஹ்
கழுகுமாமலை சொந்தக்காரன்.
வந்துருச்சு எனக்கு நேரம் சரியில்லை.
அது வீடு கட்டும் போது முன்னாடி கொண்டு போய் மாட்டிட்டோம்னா திருஷ்டி விடாது. என்ன இதுக்கு கொண்டு போய் போட்டெல்லாம் போட்டிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. கழுகுமாமலையிலிருந்து வருகிறேன். தந்தையின் பேர் அந்த வேடன், தாயின் பேர் வந்து விட எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமேனி வேடன். அம்மா இருக்கின்ற இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அந்த மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமொழிந்து பரிசா கொடுத்தார். மூத்த குட்டி இழந்திருக்கு சின்ன குட்டியை அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்து குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது.
சின்ன குட்டி என்னைய கேட்டுறீங்க, என்னைய தான் தெரியுதீங்களா?
ஒன்னதான் சொல்றேன்.
அப்ப போயிட்டு வாங்க.
யாரும் உங்களை தேடி உங்கள்கிட்ட கேட்டு மான்குட்டியை பிடிக்கணும்.
இல்ல இந்த சின்ன குட்டி எப்படி என்னைய கேட்டுட்டு பாருங்க.
இங்க இருக்கிற குட்டிங்க அந்த சின்ன குட்டியை பிடிக்கலாம் என்று நான் வந்தேன்.
ஓ நல்ல பேச்சு
குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது பார்த்து கொண்டிருக்கிறது.
பார்த்துக்கிட்டே தான் இருக்கு.
ஏனோ என்னை கிடந்து மறைந்து கொண்டு மறைந்து ஒன்றை பிடிக்கும் என்ற நோக்கத்திலே உள்ளே நுழைய புறப்பட்டேன். ஆமா, உங்கள் அண்ணா என்னை தடுத்து நிறுத்தி விட்டார். இந்த விஜய்ங்கிற திருப்பி போட்டோம்னா ஜீவின்னு வரும்.
ஆமா ஜீவி ஜீவி
எஸ் ஜிவிஎஸ். ஆமா, தடுத்து நிறுத்தி விட்டார். என்ன காரணம் என்று கேட்டேன். இடத்துக்கு பொறுப்பான தலைவி வள்ளி இருக்கிறார். அனுமதி கேட்டு பிறகு பிடிக்கலாம் என்றால் தலைவியான தாங்கள் வந்து விட்டீர்கள். அந்த குட்டி எந்த குட்டி என்று ஆராய்ந்து அறிந்து கந்தவேடன் தேடி இந்த மாட்டில் என்பதை உணர்ந்து வேற ஆள் யார் இருங்க.
தான் மறுபடியும் என்னைய தான் கேட்டுறீங்க. முன்னாடி இந்த குட்டி நீங்க, இப்ப இந்த குட்டி.
நீங்க இந்த இடத்துல நீங்க தான் தலைவி. உங்க அண்ணன் தோழியெல்லாம் போயிட்டாங்க.
ஆமா இருக்கட்டும், சொல்லுங்க.
நான் என்னுடைய நிலையை உங்கள்கிட்ட தான் சொல்லணும். அப்புறம் இங்க கை நின்று அங்க கை நின்று அவ்வளவு சங்கடம்னா நீங்க எதுக்கு நிக்கிறீங்க?
அந்த குட்டி இந்த குட்டி அப்படி கை நீட்டி பேசலாமே, இந்த குட்டின்னு என்னைய வச்சு கேட்டா என்னைய தேடி இந்த மாதிரி தானே தெரியும்.
கிளம்புங்க. இல்ல இல்ல கை அவ்வளவு சங்கடமா இருக்க கை நீட்டு பிடிக்கல, அப்புறம் கிளம்புங்க போங்க.
ஆ ஆமா,
என்ன ஒருத்தர் ஐயாட்ட சொல்றேன்னா, ஐயா இந்த மாதிரி வந்தீங்கய்யா, மாடு இப்ப தொலைஞ்சு போச்சுங்க மஞ்சூட்டில் அவுத்து தேனி மலையில மாடு இப்படி வந்து
ஆம்பளைங்கிட்ட பேசுற சகஜமா போயிடும்.
அப்படின்னு சொல்றேன்.
ஒரு பொம்பளை பிள்ளை பேசும்போது நான் தேடி வந்தது இந்த குட்டி தான் அப்படிங்கும் போது என்ன தோணுது?
மாடு மாடு நல்லா காரி மாடுங்கய்யா, நல்லா வளர்த்தியான மாடுங்க அப்படின்னு ஐயாட்ட பார்த்தும் போது ஐயாவை பார்த்தா பேச முடியும்.
ஆஹ் என்னதான் போக சொல்லிட்டீங்களே, ஏன் பேசிட்டு இருக்கீங்க? ஐயா நான் மறுபடியும் சொல்றேன், ஐயாட்ட கேட்க வேண்டியது. ஆனா அதே ஒரு பொம்பளை பிள்ளை பேசும்போது அம்மா நான் தேடி வந்தது இந்த குட்டி தான், இதை தான் தேடி வந்தேன்னு தனியா நிக்கிற பிள்ளை சொன்னா யாருக்கு யார யார் மாதிரி தெரியும்?
தேனூர்ல அவுத்த மாடு போய் மேட்டுப்பட்டிக்கு போயிடுச்சு.
ம்
போய் ஆர்எஸ் காடு பூரா அலசி ஆராய்ச்சி கடைசியில பார்த்தா ஒருத்தர் வீட்டுல அவங்களே பிடிச்சி கட்டியே வச்சுட்டாங்க.
பரவாயில்லையே.
ஏன்னா அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம சேட்டை பண்ணுவார். அப்புறம் வெளியேறி வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் பச்சை குழந்தை மாதிரி இருப்பார்.
ம்.
அப்ப அவங்க ரொம்ப பாராட்டினாங்க, இவ்வளவு பக்குவமா இருக்கு அந்த ஆட்டம் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த இடத்துல மட்டும்தான் வீரத்தை காட்டணும். உங்களை மாதிரி எல்லா நேரமும் என்னமோ
இந்த என்னைய மாதிரி என்ன என்கிட்ட பழகவே கிடையாது. என்னைய போய் ஏன் பேசிக்கிறீங்க?
பழகத்தான் வந்திருக்கேன்.
எதுக்கு பழகணும்? உங்கள்கிட்ட நான் ஏன் பழகணும்?
நான் பழகிறேன்,
எங்க அப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு, கண்ட கண்ட உங்கள்கிட்ட பழகக்கூடாது.
நீங்க பழக வேண்டாம், நான் பழகுறேன்.
நீங்க பழகிறதுக்கு நான் ஒத்துழைக்கணும்ல.
பழக தெரிய வேணும், பெண்களிடம் பார்த்து நடக்க வேணும், பழக தெரிய வேணும். அதனால பழகி பழக்கலாம். இந்த பழகும் பொழுது இந்த மான்குட்டி கொடுக்கணும் உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா பாருங்க, இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
பாருங்க, எது இவங்களெல்லாம்
அரை பாட்டு பாடுவாங்க, அதுக்கு தொண்டை கட்டிங்க, மூச்சு தப்பு இருக்காரு. அதுல வேற இடையில மூச்சு வாங்குவாங்க, அவங்க நம்மளை சொல்லிட்டு போறாங்க. அதே காலத்தின் கோலங்கள். இதை உங்களை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, ஐயனார் செய்த குற்றம், அதுக்கடுத்து செந்தில் செய்த குற்றம். நான் வந்து உங்களோட மான்குட்டியை கேட்டு வாங்கணும்னு கேட்க நினைக்கிற பாருங்க.
மூணாவது நான் பண்ண குற்றம். ம்.
என்னுடைய ஆற்றலுக்கு, என்னுடைய வேகத்துக்கு, என்னுடைய வீரத்துக்கும் உள்ள நுழைஞ்சினா காடெல்லாம் தூள் தூள் ஆகி விடுவேன்.
அத்து மீறி உள்ள இருக்கிறவங்க இல்லைன்னா காலை புடிச்சு வெட்டி விட்டுருவேன் தெரியுமா? என்ன என்னமோ என்ன தூள் தூளாக்கி விடுவேன். மிரட்டுகள் என்ன விஷயம்? என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய வர்றவங்கள மிரட்டி கட்டுக்கிறீங்களா?
யார் மிரட்டுறது? நீங்க தான் இருக்கிறவங்கள மிரட்டுறீங்களா?
அத்து மீறி நீங்க உள்ள இருக்கிறவங்க என் அண்ணன் உங்களை விட்டுருவாரோ?
நான் தான் மிரட்டுறேன். ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை போல தூரம் ஆம்பளையில மிரட்டும் போது நாங்க மிரட்டக்கூடாதா?
பொம்பளைன்ற இலக்காரணம் தானே உங்களுக்கு.
மான்குட்டியை பிடிக்கணும். குட்டி உங்க இடத்துல இருக்கு, நான் பிடிக்காம.
சம்மதம் கொடுக்க முடியாது.